விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது KayTech Solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். விவசாய இடத்துல இருபது அடி உயரம் கொண்டதான இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பண்ணி கொடுத்து ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே சோலார் பேனல் மவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். விவசாய இடத்துல நீங்கள் ஆயிரம் அடி போர்வெல் ஆழம் போட்டிருந்தா கூட உங்கள் விவசாய இடத்துல நாங்கள் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் மூலமாக தண்ணி எடுத்து கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு தொள்ளாயிரம் அடி போர்வெல் ஆழம் இருக்குது. நம்ம ஒரு எழுநூறு அடியிலேருந்து ஒரு மூன்று H P solar water pump system மூலமாக நம்ம தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ரொம்ப குறைவான விவசாய நிலம் தான், தற்சமயம் தரிசு நிலமாகத்தான் இருக்குது. வேலி அமைச்சு இந்த இடத்துல ஒரு போர்வெல் போட்டிருக்காங்க. போர்வெல்ல இருந்து நம்ம எழுநூறு அடி ஆழத்துலேருந்து ஒரு மூன்று H P solar water pump system மூலமாக தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல சோலார் பேனல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு த்ரீ பாயிண்ட் த்ரீ கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் பயன்படுத்தியிருக்கோம். எழுநூறு அடி ஆழத்துக்கு தேவையான ஆசீர்வாத் பைப்பு, அதுக்கான cable, rope, bore fittings, solar panel, structure, controller, installation எல்லாமே இந்த இடத்துல ஏ டு செட் எல்லாமே எங்களோட ஸ்கோப்லேயே பண்ணி கொடுத்துருக்கோம். உங்கள் விவசாய நிலங்கள்லையும் இது போல் சோலார் பம்பு செட் அமைக்கணுமா? ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மற்ற விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த இடத்துல இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களாக கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களையும் கவனிக்கலாம் வாங்க.
KayTech Solar system எங்களுக்கு வந்து சோலார் இன்ஸ்டால்மெண்ட் பண்ணாங்க இன்றைக்குங்க. அதாவது தொள்ளாயிரம் அடி போருங்க, ஏழ்நூறு அடி ஏழ்நூறு அடி பைப் இறக்கி மோட்டார் இறக்கிக்கிறேங்க. இதில் வந்து ஒன் ஹெச்பி அவுட்புட்டு நல்லாவே ப்ரெஷராக வருது. அப்புறம் நாங்கள் சர்வீஸ் எல்லாம் சூப்பராக இருக்குதுங்க. நாங்கள் வந்து ஃபார்ம் ஹவுஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். ஆனால் சர்வீஸ் வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துட்டாங்க. சொன்னதில் டேட்டில் புக் பண்ணதுலேருந்து ஒரு மாதத்துல வந்து அவங்க தான் வந்து கால் பண்ணிகிட்டு இருந்தாங்க, எப்போ மாட்டலாம் எப்போ மாட்டலான்னு. நான் தான் டைம் கொஞ்சம் லேட் பண்ணிகிட்டு இருந்தேன். சர்வீஸ் நல்லா இருக்குதுங்க. ஓகே.